New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் தொடர்ந்து நீங்கள் தந்து வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. சமீபத்தில் ஒரு நாளிதழுடைய விளம்பரத்தில் பார்த்தேன், சிவாஜியுடன் நடிக்க ஜெயலலிதா மறுத்து விட்டார், அதற்கு காரணம் MGR அப்படின்று. இது என்னடா புது கதையாக இருக்குன்னு எனக்கே இருந்தது. ஏன்னா MGR எப்படி சீண்டி விட்டு அப்பப்போ தன்னுடைய பப்ளி பப்ளிசிட்டி தேடிக்கிற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை மாதிரி தான் இதை நினச்சேன். அதாவது இதற்கு ஒரு என்ன காரணம், உண்மையான ஒரு காரணம் இருந்து நீங்கள் சிவாஜி கூட நீ நடிக்கக்கூடாதுன்னு ஜெயலலிதா அவர் கட்டளை போட்ட மாதிரியும், இவங்க ஜெயலலிதா அதே மாதிரி அந்த படத்துலேருந்து வெளியே வந்த மாதிரியும் அந்த நியூஸ் இருக்குது. ஆனால் உண்மையாக நடந்ததுங்கிறது வேற கதை. அந்த விஷயமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது. ஆனாலும் கூட அதை விளக்க வேண்டியது ஒரு நம்முடைய கடமை. சிவாஜி நடித்த ப சிவாஜியுடன் ஜெயலலிதா நடிக்க மாட்டேன் என்று மறுத்தார், அந்த படத்தில் இருந்து வெளியேறினார். அதற்கு காரணம் MGR தான் என்பது சுத்தமான வடிகட்டின பொய். ஆனால் நடந்தது என்ன என்பதை பார்ப்போம். ஸ்ரீதர் வந்து காதலிக்க நேரம் இல்லை, அந்த அந்த பத்திரிகை அந்த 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 பத்திரிகையில் வந்த அந்த செய்தி என்னன்னா, ஸ்ரீதர் வந்து காதலிக்க நேரம் இல்லை படத்திற்கு பிறகு சிவாஜி நடிக்க ஊட்டி வரை உறவு என்ற படத்தை தயாரித்தார். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்தது. அந்த படத்தில் ஜெயலலிதா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். இரண்டு மூன்று நாட்கள் ஷூட்டிங் நடந்த பிறகு ஜெயலலிதா அந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டார். காரணம், MGR ஜோ சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கக்கூடாது என்று ஜெயலலிதாவுக்கு கட்டளையிட்டதால் ஜெயலலிதா அந்த படத்திலிருந்து விலகிவிட்டார் என்று அந்த செய்தி தகவல் அந்த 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 பத்திரிகை செய்தி கொடுத்திருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று அவர்களுக்கும் தெரியாது, அது உண்மையும் இல்லை. உண்மையில் நடந்தது அப்படி என்னன்னா, ஊட்டி வரை உறவு படத்துல வந்து முதலில் வந்து கதாநாயகியாக ஒப்பந்தமானவர் ஜெயலலிதா தான். கேஆர்வி அதுக்கு பிறகுதான் கே ஆர் விஜயா வந்தாங்க. கதாநாயகியாக நடித்த ஜெயலலிதா ஏன் அந்த படத்தில் இருந்து விலகினார்? MGR சொல்லிதான் விலகினாரா என்றால் உண்மை அது அல்ல. அதாவது ஊட்டி வரை உறவு படத்திற்கு முன்பே மோட்டார் சுந்தரம் பிள்ளை என்று ஒரு படம் எடுத்தார்கள். இந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் சிவாஜி அப்பாவாகவும் ஜெயலலிதா மகளாகவும் நடித்தனர். அப்பாவும் மகளுமாக நடித்த இருவர்கள் ஊட்டி வரை உறவு படத்தில் காதலனும் காதலனாக நடித்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டபோது, இது வந்து எல்லோருக்கும் ஜெயலலிதா உட்பட எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸ்ரீதரும் யோசிச்சார், அப்பாவும் மகளுமா நடித்தவர்கள் காதலன் காதலியாக நடித்தால் ஜனங்க ஏத்துக்குவாங்களா, தமிழ்நாட்டில் இந்த படம் சரியா போகாது போல் இருக்கு, இந்த படத்தை ஒரு இதனால ஒரு படத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்று நினைத்த ஸ்ரீதர் அதோடு ஜெயலலிதாவை அந்த படத்திலிருந்து விலக்கிவிட்டார். ஜெயலலிதாவும் விலகி கொண்டார். அதாவது இந்த உண்மை இதுக்காக தான். அப்பாவும் மகளுமாக மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் நடித்த சிவாஜியும் ஜெயலலிதாவும் மீண்டும் ஊட்டி வரை உறவு படத்தில் காதலன் காதலியாக நடிப்பது நன்றாக இருக்காது என்று தெரிந்ததால் அந்த படத்தில் இருந்து ஜெயலலிதா விலகிவிட்டார். அதற்கு பிறகுதான் கே ஆர் விஜயா வந்து அந்த படத்தில் நடித்தார். இதுதான் உண்மையாக நடந்தது. அது மட்டுமல்ல, அந்த படத்திலேயே கண்ணதாசன் ஒரு பாடலை ஒரு எழுதியிருக்கின்றார். புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடித்து நடிக்க வந்தார். புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்க வந்தார். பொழுது ஒருமாது அனுபவம் ஏது, வயதோ பதினெட்டு அப்படின்னு. அப்போ வந்து ஜெயலலிதாவுக்கு வயது பதினெட்டு தான். அது இல்லாமல் அந்த அந்த உண்மையை வந்து கண்ணதாசன் போட்டு உடைத்திருந்தார். கொஞ்ச கால் ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு மூணு நாள் அந்த படத்தில் நடிச்சுட்டு ஜெயலலிதா வெளியேறிட்டார் அப்படிங்கிற அந்த பாடலில் தெரிய வச்சிருப்பார். அதனால் அந்த படத்துல வந்து MGR சொல்லி சிவாஜிக்கு ஜோடியாக நீ நடிக்காதே என்று MGR சொன்னதாகவும், ஜெயலலிதா நடித்து மறி நடிக்க மறுத்து வெளியேறிவிட்டதாகவும் சொல்வது அபாண்டமான பொய், அப்பட்டமான பொய். ஜெ MGR எந்த காலத்திலும் அந்த அது போல தன்னுடைய கதாநாயகிகளை நீ இன்னார் கூட தான் நடிக்க வேண்டும், இன்னார் கூட நடிக்கக்கூடாது என்று சொல்லவே மாட்டார், சொல்லவும் கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஹீரோயின் அப்படின்னா பல படங்களை நடித்தாதான் அவங்களை சம்பாதிக்க முடியும், அது அவருக்கு தெரியும். அப்படிதான் மஞ்சுளா வந்து நடித்த போதும் பல பல ஹீரோக்கள் ஓ நடிக்க நடிக்க நடிக்கட்டும் என்று தான் சொன்னாரே தவிர அவருக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள மாட்டார். இது போல சொல்லவும் மாட்டார். சிவாஜி கூட நடிக்காத, இவர் கூட நடிக்காத என்று சொல்ல மாட்டார். புரட்சி தலைவி ஜெயலலிதாவுக்கும் அது தெரியும். இப்படி ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி எம்ஜி சிவாஜி கூட ஜெயலலிதா நடிக்க மறுத்தார், அதற்கு காரணம் MGR தான் என்று MGR மீது அபாண்டமாக பழி போடுவது சரியில்லை. இதை மட்டும் இதை யோசிக்க வேண்டும். எழுதுகிறவர்களும் ஒரு உண்மையை தெரிந்துவிட்டு எழுத வேண்டும். அந்த படத்திற்கு முன்னால், ஊட்டி வரை ஒரு படத்துக்கு முன்னால் சிவாஜியும் ஜெயலலிதாவும் அப்பா மகனாக நடித்தார்கள், அப்பா மகளாக நடித்தார்கள். அதனால் தான் ஊட்டி உறவு படத்தில் காதலன் காதலியாக நடிக்க முடியவில்லை, நடிக்க முடியாது. அப்படி நடித்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஸ்ரீதருக்கு தெரிந்தது. அதனால் தான் விலகிவிட்டார். இது அந்த எழுதிய பத்திரிகையாளருக்கு ஏன் தெரியவில்லை என்று தெரியவில்லை. MGR மீது இப்படி ஏதேனும் ஒரு காழ்ப்புணர்வோ அல்லது பொய்யான செய்தியை சொல்வதால், புதுசாக ஒரு க கதை விடுவதால் என்ன பண்ணிய என்ன பயன் சொல்லுங்க. அதாவது MGR MGR உக்கு அது போன்ற ஒரு சின்ன புத்தியெல்லாம் கிடையாது. சிவாஜி கூட நடிக்காத, இவர் கூட நடிக்காதன்னு சொல்ல மாட்டார். இது போன்ற பொய்களை நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளவே இதை சொன்னேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.